காதல் அது இறைவனால் படைக்கப்பட்ட ஓர் அற்புத உணர்வாகும். அதை உணர வேண்டுமெனில் சில தடைகளை நாம் கடந்தாக வேண்டும். இந்த சிலையை காணுங்கள். இது வடிக்கப்பட்ட அந்த தருணத்தில் அழகான சிலையாய் விளங்கியது. ஆனால் அதன் பிறகு அக்கறையோடு இதை கவனிக்கவில்லை. எவரிடம் இச்சிலை இருந்ததோ அவர் இதை சரிவர பேணவில்லை. இப்பொழுது இது பொலிவிழந்த சிலையாய் காட்சியளிக்கிறதல்லவா? அதுபோலவே காதல் எனும் வார்த்தை உதிர்ப்பதால் அது காதலாகி விடாது. அதை உணர்வதற்கு சில கடமைகளை நிறைவேற்ற வேண்டும். பிறந்த மண்ணை காப்பது, தன் உற்றார் உறவுகளை பேணுவது, வாரிசுகளுக்கான நல்லொழுக்கம், வாழ்க்கை துணையிடத்தில் பரிவு. இக்கடமைகளை ஒருவன் நிறைவேற்றவில்லை எனில் அன்பெனும் காதல் அவனுக்கு கிட்டாது. அன்பெனும் அமிர்தத்தை உண்ண வேண்டுமெனில் அதை பெறுவதற்கான கடமையை ஆற்ற வேண்டும். மனம் மந்திரச் சொல்லை கூற வேண்டும். ராதா ராதா.